அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில மனிதர்களின் இறப்பு இந்த தானிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களில் இறக்கக்கூடாது என்று ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. அப்ப எந்தெந்த நட்சத்திரங்களில் இறந்தால் அந்த இறந்த நபர்களுடைய ஆன்மாக்கள் வந்து உக்கிரமாகும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை இருக்கு. இது எல்லாருமே மேக்சிமம் என்ன சொன்னான்னா பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அடுத்த சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், நீங்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்க வீட்டுல வந்து இறந்த உங்களுடைய நட்சத்திரங்கள் நான் சொல்ற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது பாதிப்பை கொடுக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னா, தானிஷ்டா பஞ்சமி என்று சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்ப இத்தனை நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இறக்கக்கூடாது. இவ்வளவு நட்சத்திரம் சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா இது விதி. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, ரோகிணி, கார்த்திகை, மிருகசீரிடம், உத்திரம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம், பதிமூணு நட்சத்திரங்கள் இறப்பதற்கு ஏற்ற நட்சத்திரங்கள் அல்ல. இப்ப இறந்துட்டாங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இறந்துட்டாங்க, அது வந்து என்ன சொன்னா கர்மாவின் ஒரு விதமான துர்கர்மா தான், நல்ல கர்மா கிடையாது. அப்ப இந்த நட்சத்திரத்துல இறந்துட்டாங்கன்னா இந்த ஆன்மாக்களுடைய ஆவி வந்து என்ன சொன்னா போயிருமா அப்படின்னா போகாது. அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உடல் உபாதைகள், பிரச்சனைகள், தன்மைகள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இதற்கு ஏதாவது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து தப்பிப்பதற்கு வழி இருக்கிறதா? இந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் எப்பயுமே இறப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது, பிறப்பு என்பதும் சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அந்த இறப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மனிதன் ஆஹ் இறக்கிறவர்களுடைய அந்த ஆன்மாக்கள் வந்து என்ன சொன்னா சாந்தமானவர்களாக இருந்தாலும் இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் இறந்தவர்கள் உக்கிரமாயிரும். அப்ப அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ஆஹ் கழுத்து வலி, கழுத்து வலி வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஏதோ வந்து ஒரு உருவங்கள் நடந்து வருவது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும், நெஞ்சு வலிக்கும், இதெல்லாம் இருக்கும். ஏதோ வந்து ஒரு சிம்டம்ஸ் காட்டும் இந்த பதிமூணு நட்சத்திரங்களில் இருந்தால். அப்ப இதுக்கு நாம என்ன பண்றது, இறந்துட்டாங்க நம்ம என்ன பண்றது அப்படின்னா, நீங்கள் இந்த நிலையை வந்து என்ன சொல்றேன்னா, சில பேருக்கு வீட்டை அடைச்சிட்டு போக முடிய முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு வசதி இருக்காது. கர்மாக்கள் வந்து எங்கெல்லாம் நடக்குதுன்னா, ஒரு பாதிக்கப்பட்டவன் கெட்டு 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 போனதான் கெட்ட பட்டக்கூடிய பட படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் ஏற்படும். பெரிய இடத்துல எல்லாம் அந்த மாதிரிகள் ஏற்படுவதா என்று சொன்னால் அவர்கள் அதற்குண்டான சாந்தி பரிகாரங்களை பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏழை என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்வான் அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள், ஆனா செய்யணும். அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னா, ஏதாவது இடங்கள் கிடந்தால், இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் இறக்கக்கூடாத நட்சத்திரங்களில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து மரம் நட்டு பராமரிக்கிற அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா இருந்தால் ஒரு மருதோணி மரம் வை, மருதோணி மருதாணி மரம் கண்டிப்பாக வைங்க. மருதோன்றி மரம் வீட்டில் வளர்க்கணும். சார் நாங்கள் வந்து என்ன சொல்லணும், அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சூழ்நிலை இல்லை சார், நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வராகி வராகி தாய் வந்து வீட்டில் வந்து என்ன சொன்னா பன்றி முகத்தோடு இருக்கின்ற அந்த வராகி தாயாரை நாம் என்ன செய்யணும், வீட்டில் அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னோம்னா பூஜை ரூம்ல வச்சிடணும்.
பூஜை ரூமில் வச்சிடணும். இல்லைன்னா சென்டர் ஹாலில் கூட வந்து என்ன சொல்கிறான்னு வந்து நீங்கள் வச்சு வந்து என்ன சொன்னோன்னா அந்த வராகி தாய்க்கு பிரியான பிரியமான கலப்பை கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த கலப்பை கிழங்கை வைத்து வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா அந்த கலப்பை கிழங்கை வந்து என்ன சொன்னா வீட்டில் கெட்டி விடணும். கலப்பை கிழங்கை வந்து வீட்டில் கெட்டி விடணும். அப்படி கெட்டி விட்டாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா இந்த தானிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் பிளஸ் அதை சார்ந்து இருக்கின்ற மொத்தத்துக்கு தானிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களை சேர்த்து பதிமூணு நட்சத்திரங்களில் இறக்கக்கூடியவர்கள் அந்த ஆன்மாக்கள் என்ன செய்யும்னா இந்த மாதிரி கலப்பக்கிழங்கை கட்டி வைக்கணும், கட்டி விடணும். வராகி தேவி படத்தை மா மாட்டி வைக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து மருதோன்றி மரத்தை வந்து வீட்டில் நட்டி வச்சுட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன நடக்கும், அந்த ஆன்மாக்கள் தான் போக வேண்டிய இடத்துக்கு போயிடும். இந்த மாதிரி இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் தேவையில்லாத நட்சத்திரத்தில் இறங் இறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த திதியில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் திதி கொடுக்கணும்னா ஏகாதேசி திதியில் வந்து திதி கொடுத்து திதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த ஆன்மா வந்து தான் போக வேண்டிய இடத்திற்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிலீஸ் ஆகி போயிடும். நமக்கு அந்த வீட்டில் சஞ்சலங்களோ தன்மைகளோ பிரச்சனைகளோ கண்டிப்பாக இருக்காது. ரெண்டாவது வந்து இந்த கோவில்களில் சொல்லி பிரேத முக்தி ஹோமம் செய்யணும். பிரேத முக்தி ஹோமம் சிம்பிளாக தான், அதெல்லாம் ரேட்டெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி புரோக்கர் மூலமாக போனீங்கன்னா தான் ஒரு ஜோதிடரை போய் பார்த்து பிரேத முக்தி யோகமும் பண்ணணும் அப்படின்னா வந்து சரி இங்கே போங்க நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னா தான் இவருக்கு ஒரு கம் ஒரு அமௌண்ட்டு, அங்கே ஒரு அமௌண்ட்டு இப்படி வசூல் பண்ணிடுவாங்க. நீங்களே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நேரடியாக போய் டீல் பண்ணுங்க. அப்படி டீல் பண்ணி வந்து என்ன சொன்னா ஏகாதசி திதியில வந்து அந்த மாதிரி பதிமூணு நட்சத்திரங்கள் தேவையில்லாத நட்சத்திரத்தில் போய் இறந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏகாதசி திதியில திதி கொடுங்க, பிரேத முக்தி ஹோமம் வந்து ஒன்று பண்ணுங்க. அதை டைரக்டா அந்த செய்கிற ஐயமார்கள்ட்ட வந்து பிராமணர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ரேட்டு கம்மியாக தரும், அதிகமாக இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து முதல்ல தெரியணும் தானிஷ்டா பஞ்சமி அப்படிங்கிறத நட்சத்திரங்கள் தெரியணும், இறக்கக்கூடாத நட்சத்திரங்கள் வந்து கண்டிப்பாக தெரியணும். அப்ப திரும்பவும் சொல்றேன், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, ரோகிணி, கார்த்திகை, மிருகசீரிடம், உத்திரம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் போன்ற நட்சத்திரங்கள் தான் இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் தான் ஆ ஆண்களோ பெண்களோ இறக்கக்கூடாத நட்சத்திரம். அப்படி இறந்து விட்டால் அந்த வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா அதற்கு சரியான பரிகாரங்கள் பண்ணாவிட்டால் நமக்கு வந்து என்ன சொன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கு தீர்வு என்பது மருதோணி செடி வள வளர்ப்பது. மருதோணி செடி வளர் வளர்க்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த வீட்டில் வந்து வராகி அம்மனுடைய படத்தை வைத்து என்ன சொன்னான்னா காலையிலையும் சாயந்தரம் விளக்கு போட்டு பத்தி காட்டி கலப்பை கிழங்கு என்று ஒன்று உண்டு. அந்த கலப்பை கிழங்கை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வீட்டுடைய ஹாலில் கட்டி வச்சாச்சுன்னா இந்த இந்த தேவையில்லாத நட்சத்திரத்தில் இறந்த மரணத்தின் தன்மை வந்து என்ன சொன்னா நம்மளை பாதிக்காது. அது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கலப்பை கிழங்கு எங்கேயாச்சும் கடல் ஆறுகளுக்கு போகும்போது நீங்கள் அங்கே கொண்டு போய் போட்டுடலாம். அதற்கடுத்து இந்த மாதிரி தேவையற்ற நட்சத்திரங்களில் போய் வந்து இறந்தவர்களுடைய இறந்த மாசத்துல நீங்கள் திதி கொடுக்க வேண்டியது ஏகாதசி திதியில கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், அவருடைய ஆன்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடையும், எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. பிரேத முக்தி ஹோமம் ஒன்று இந்த தேவையில்லாத நட்சத்திரத்தில் போய் வந்து இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர் இறந்த வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினாறாவது நாளே நீங்க செஞ்சிடலாம். பதினாறாவது நாளே வீட்டுல ஐயரை கூட்டு வந்து நீங்க செஞ்சிடலாம். செஞ்சுட்டு இந்த மருதோன்றி செடி வீட்டில் ஒன்று நட்டு வைக்கலாம். அது வளர வளர அந்த தோஷம் பாதிக்காது. வீட்டில் வராகி தாயாருடைய படத்தை வாங்கி வ வச்சு விளக்கு போடலாம். கலப்பை கிழங்கை வந்து என்ன சொன்னா வீட்டுடைய சென்டர் ஹாலில் வந்து மேலே வந்து கட்டி வைக்கலாம். கட்டி வச்சுட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வர்க்கத்தில் வந்து ஒரு தேவையில்லாத இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இற இறந்து நமக்கு சஞ்சலங்களை வந்து நாம் தீர்த்து கொள்வதற்கு இந்த இலகுவான பரிகாரங்கள் வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றும், பிரச்சனைகளை தீர்க்கும். பணம் பணம் என்று மட்டும் அலையாதீர்கள். நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி இறந்தா எப்படி இறந்தார்கள், என்ன நட்சத்திரத்தில் இறந்தார்கள், இது வந்து இறக்கும்போது இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் இறக்கக்கூடாது. திதி கொடுக்கறது வந்து என்ன சொல்றேன்னா சரியா கொடுக்கணும். அப்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு முன்னோர்கள் வந்து இறந்தவர்களுடைய ஆன்மாக்களை நீங்கள் கனம் பண்ண கனம் பண்ண உங்களுடைய வர்க்கம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக பெரிய மாற்றத்திற்கு வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். இந்த மாதிரி நட்சத்திரங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறித்து வைத்துக் கொண்டு அதற்குண்டான சாந்தி பரிகாரத்தை நீங்கள் செய்வது, நீங்கள் உங்கள் வீட்டில் நடந்தாலும் செய்யுங்கள், மற்றவர்களுடைய வீட்டில் நடந்தாலும் அதற்கு இந்த இந்த மாதிரி நீங்கள் செய்யணும் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருங்கள் என்று கூறி எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.